Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் அறிமுகப்படுத்தப்படவுள்ள புதிய வரி I M F வெளியிட்ட தகவல். தமிழர் பகுதியில் பாலம் இடிந்து விழுந்து விபத்து, குடை சாய்ந்த லொரி. ஆயுதப்படைக்கு அனுரவின் அதிரடி உத்தரவு, விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. பாடசாலைகளுக்கான நிதி தொடர்பாக பிரதமரின் அறிவிப்பு. ரயிலில் மோதி ஒருவர் உயிரிழப்பு. தோண்டும் இடமெல்லாம் குவிந்து கிடக்கும் உடலங்கள். போலீஸ் உடையில் கொள்ளையடிக்க வந்த கும்பல், பெண் உள்ளிட்ட பலர் கைது. யாழைச் சேர்ந்த பத்தொன்பது வயது மாணவி கொழும்பு வைத்தியசாலையில் மரணம். தென்னிலங்கை கடற்பரப்பில் மோசமான செயல், ஆடைகளை களைந்து நடந்த மோசடி. தொடர்வென விரிவான செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் சொத்து வரியொன்றை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியம் சமீபத்தில் இலங்கை தொடர்பாக வெளியிட்ட தனது ஊழியர் மட்ட அறிக்கையில் இது குறித்து அறிவித்துள்ளது. இந்த புதிய சொத்து வரியை விதிப்பதற்கு தேவையான அடிப்படை நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் தரவு சேகரிப்பு பணிகளில் சிறிது தாமதம் இருந்த போதிலும் செப்டம்பர் மாதத்துக்குள் அந்த பணிகள் முடிவடையும் என சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டுகிறது. சொத்துக்களின் மதிப்பை மதிப்பீடு செய்வதற்கும் வரி கணக்கிடுவதற்கும் டிஜிட்டல் தரவு முறைமை ஒன்று உருவாக்கப்படவுள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முடிவடைவதற்கு முன்னர் அதற்கு தேவையான அனைத்து தரவுகளும் தயாரிக்கப்பட வேண்டும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் டிஜிட்டல் சேவைகளுக்கு அக்டோபர் பனிரெண்டாம் தேதி முதல் பதினெட்டு வீத பெறுமதி சேர் வரி விதிக்கப்பட்டுள்ளதாக வெளியாகும் அறிக்கைகள் உண்மையற்றவை என தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதியமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த தெரிவித்துள்ளார். ஏப்ரல் மாதம் முதல் திகதி முதல் அமுலுக்கு வரவிருந்த அந்த வரி விதிப்பு அக்டோபர் மாதம் முதல் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பேராசிரியர் அனில் ஜெயந்த குறிப்பிட்டுள்ளார்.
திருகோணமலை கந்தளாய் சூரியபுர பிரதேசத்தில் உள்ள சமகிபுர பகுதியில் நேற்று மாலை மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் ஒன்று பாலம் இடிந்து விழுந்ததால் குடை சாய்ந்துள்ளது. இந்த விபத்தில் எந்த உயிர் சேதமும் ஏற்படவில்லை. டிப்பருக்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த டிப்பர் சூரியபுரையில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமானது என்றும் நிறுவனத்திற்காக மணல் ஏற்றிச் சென்று கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நடந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். வாய்க்காலை கடக்க முற்பட்ட போது பழைய பாலம் எடையை தாங்க முடியாமல் இடிந்து விழுந்ததால் டிப்பர் லொரி நிலை தடுமாறி குடை சாய்ந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து சூரியபுர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆயுதம் தாங்கிய படையினருக்கும் அழைப்பு விடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விசேட உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளார். இந்த நிலையில் நாடளாவிய ரீதியில் பொது அமைதியை நிலைநாட்டுமாறு அவர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஜனாதிபதி அறிவித்துள்ளதாக சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். நாற்பதாவது அதிகாரமான பொது பாதுகாப்பு சட்டத்தின் பனிரெண்டாம் பிரிவு மூலம் தனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு ஏற்ப ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற நடவடிக்கைகளை ஆரம்பிக்கும் போது ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட அறிவிப்புகளை சமர்ப்பிக்கும் போது சபாநாயகர் இந்த அறிவிப்பை வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது. பின்தங்கிய பகுதிகளில் உள்ள பாடசாலைகளின் முன்னேற்றத்தை உறுதி செய்யும் வகையில் அவற்றுக்கான அதிக நிதி உதவி ஒதுக்கீடு பெறுதல் அவசியமாகும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மேலும் அவர் உரையாற்றுகையில் கவனமாக திட்டமிடப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களை பற்றி கலந்துரையாடி நடைமுறைப்படுத்துவதற்கு மாகாண சபைகளின் ஒத்துழைப்பு மிகவும் அவசியம் என குறிப்பிட்டார். தேசிய கொள்கைகளையும் மாகாண சபை நடைமுறைகளையும் இணைத்து இந்த கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும். குறிப்பாக இந்த கல்வி சீர்திருத்தங்களின் இலக்கு கல்வியின் தரத்தை உயர்த்துவதாகும். இந்த செயல்முறையின் இறுதி பயனாளர்கள் மாணவர்களும் அவர்களின் பெற்றோர்களும் குடும்பங்களுமாக இருக்க வேண்டும். எடுக்கும் அனைத்து முடிவுகளும் பிள்ளைகளை மனதில் வைத்து எடுக்கப்பட வேண்டும். கல்வி சீர்திருத்தத்தின் போது எதிர்கொள்ள வேண்டிய இரண்டு முக்கிய சவால்கள் உள்ளன. ஒன்று, தற்போதைய கல்வி முறையை மாற்றியமைப்பது. அடுத்தது, சீர்திருத்தம் நடைபெறும் காலத்திலும் தற்போதைய நடைமுறைகளை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னெடுப்பது. நீண்ட காலமாக எடுக்கப்பட்ட முடிவுகளால் எழுந்துள்ள பிரச்சினைகளை தீர்க்கும் அதே வேளையில் இந்த சீர்திருத்தங்களை செயல்படுத்த வேண்டிய நிலை உள்ளது. பாடசாலைகளின் வழமையான பணிகளை முன்னெடுக்கும் போது கொள்கை தொடர்பான விடயங்களில் இணக்கப்பாட்டுடன் செயல்பட வேண்டிய அவசியத்தை பிரதமர் மேலும் வலியுறுத்தினார். மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கருவப்பங்கேணியில் இன்று ரயில் மோதுண்டு ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மட்டக்களப்பு தலைமையக போலீசார் மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கருவப்பங்கேணியில் இன்று ரயில் மோதுண்டு ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற ரயில் மோதி கருவப்பங்கேணி அரோஸ் வீதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். ரயில் கடவையிலிருந்து தொலைபேசியில் உரையாடி கொண்டிருந்த போதே இவர் ரயில் மோதி உயிரிழந்துள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த சடலம் ஏறாவூர் ரயில் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழி அகழ்வில் இதுவரை ஐம்பத்தி இரண்டு மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அகழ்வில் இன்றைய தினம் மாத்திரம் மூன்று மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மழை நீர் வழிந்தோடுவதற்காக வெட்டப்பட்ட கால்வாயிலும் கூட மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் உட்பட பலர் இந்த அகழ்வு பணியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இதேவேளை குவியலாகவும் சில மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் எத்தனை மனித எச்சங்கள் இருக்கும் என சரியாக கூற முடியாத நிலையில் நிபுணர்கள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்நேவு பகுதியிலுள்ள ஒரு இளம் தொழிலதிபரின் வீட்டை கொள்ளையடிக்க முயன்ற ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குழுவைச் சேர்ந்த ஒரு பெண் உட்பட நான்கு பேரை கல்நேவு போலீசார் கைது செய்துள்ளனர். ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு சந்தேக நபர்கள் வெள்ளை வேனில் வந்து ஊழல் தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் என்று வேடமிட்டு போலீசாரின் சீருடைகளை ஒத்த சீருடைகளை அணிந்து கொண்டு வீட்டுக்குள் நுழைந்துள்ளனர். வீட்டில் போதைப் பொருள் கடத்தல் நடைபெறுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் வீட்டை ஆய்வு செய்ய வந்ததாகவும் கூறி தொழிலதிபரை கைவிலங்கிட்டு அழைத்து செல்ல முயன்றுள்ளனர். சந்தேக நபர்கள் வந்த வேன் வீட்டிலிருந்து சிறிது தூரத்தில் நிறுத்தப்பட்டிருந்ததுடன் குறித்த வேனை ஊரவர்கள் சந்தேகத்தின் பேரில் சுற்றி வளைத்துள்ளனர். இதன்போது குறித்த சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பாக கல்நேவ போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் போது சந்தேக நபர்கள் வந்த வேனுடன் ஒரு பெண் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மெதடிஸ்த பெண்கள் உயர்தர பாடசாலை மாணவி கொழும்பு மகரகம தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். கரணவாய் மூத்த விநாயகர் கோவில் பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடைய பாடசாலை மாணவியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் இரத்த புற்றுநோய் காரணமாக கொழும்பு மகரகம தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாணந்துறையில் ஓரின பால் சேர்க்கையாளருக்கான டேட்டிங் செயலி மூலம் ஒருவரை ஏமாற்றி கொள்ளையடித்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஐந்து இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். பாணந்துறை கடற்கரையில் கத்தியை காட்டி மிரட்டி பணம், மடிக்கணனி மற்றும் கையடக்க தொலைபேசி ஆகியவற்றை கொள்ளையடித்த குழுவினரே கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பதினேழு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது வயதுடையவர்கள் எனவும் அவர்கள் பாணந்துறை, பெல்லன்வில, ஹிரான, மொராந்துடுவ மற்றும் வாழனை ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டிற்கு அமைய சந்தேக நபர்கள் அந்த நபரை டேட்டிங் செயலி மூலம் தொடர்பு கொண்டுள்ளனர். பின்னர் பாணந்துறை கடற்கரைக்கு அழைத்து சென்று அவரது ஆடைகளை களைந்து வீடியோவை பதிவு செய்து பின்னர் வீடியோவை இணையத்தில் வெளியிடுவதாக மிரட்டியுள்ளனர். இதைத் தொடர்ந்து சந்தேக நபர்கள் அந்த நபரின் மடிக்கணினி, கையடக்க தொலைபேசி மற்றும் தொள்ளாயிரம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்ததாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.